ஆனா மக்களுக்கு ஆனா மக்கள் ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது நூத்தி எழுபது என்னப்பா நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி என்னம்மா ஏழு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி அறுபது பொண்ணுத்தாயி
முப்பத்தி அஞ்சு ரூபா.
ஏழு பேர் முந்நூறு வேறு முந்நூறு வேறு முந்நூறு நானா வேறு முந்நூறு ரூபா. ஏழு பேர் இரநூறு வேறு இரநூறு வேறு இரநூறு வேறு இரநூறு இரநூறு புளிப்பாண்டி.
போதுமா நமக்கு? ம் போதுமா?
கேளு வேறு பத்து இருபது முப்பது வேறு முப்பது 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 ரூபா. என்ன வருமா? கிருஷ்ணன் செல்வி
மூன்று ரூபா, நாலு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா.
இப்போ எஸ் சைவ ரெண்டு ஏழு ஏழு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி பத்து நூற்றி பத்து அண்ணன் ரொக்கம் வாங்க. ஏழு அதே நூறு வேறு நூறுரூவா நூறுரூவா அண்ணன் ரொக்கம் வாங்க. இப்போ பாண்டியம்மாள் பாண்டியம்மாள் எழுதிப்பா. ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது பிஏ அடிக்க சதீஷ்குமார் ரெண்டு. ஏழு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது அறுபது நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது பிஏ. சின்னப்பா சின்னப்பா இப்ப ரெண்டு. ஏழு பேர் ஐம்பது அறுபது எழுபது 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 ரூபா ரொக்கம் ஒன்று. ஏழு அதே ஏழு எழுபது வேறு எழுபது வேறு எழுபது ரூபா. என்னம்மா எழுபது ரூபா. இப்போ அந்த இது முருகன் முருகன் முருகன். ஏழு பேர் முப்பது வேறு முப்பது வேறு முப்பது முப்பது ரூபா ரொக்கம் வாங்கிக்க. ஏழு அதே ஏழு முப்பது வேறு முப்பது முப்பது ரூபாய்க்கு.
ஓடியா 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 ஓடியா.
ஏழு பேர் இருபது இருபது ரூபா இருபது ரூபா ரொக்கம் வாங்கிக்க.
ஐயா முல்லைக்கு முல்லைக்கு, ஐயா முல்லைக்கு முல்லைக்கு.
ஏழு பேர் பத்து ரூபா வேறு பத்து பத்து ரூபா ரொக்கம்.
சொரக்கா அப்பாஸ்
நாலா பால் நாலு.
போடு போடுப்பா பொறுங்கப்பா, நோட்டு வரல எழுதனே.
ஏழு பேர் நூறு வேறு நூறு நூறு ரூபா நூறு ரூபா எம்எம் மணிக்கு.
தூக்கி அப்படியே காட்டணும் அனாதையா.
ஐயா சொரக்காய் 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 அப்பாசு முப்பத்தொரு கிலோ.
அப்படி காட்டு.
சரி, வெறும் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒன்பது ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, ரூபா, எட்டு ரூபா, ஒன்பது ரூபா, ஒன்பது ரூபா, ஒன்பது ரூபா.
ஏழு பேர் ஐம்பது அறுபது அறுபது போவாப்பா. அறுபது வெறும் அறுபது வெறும் அறுபது முப்பது ஐம்பது மணிக்கு.
மாமணி
ராமையா ராமையா அடிப்பா. கேளு வெறும் நூறு வெறும் நூறு பத்து இருபது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது.
சரவணன், சரவணன் பாரு, முப்பத்தி நாலு கிலோ சரவண முள்ளங்கி,
ஆறு முகம்
சூப்பர் முள்ளங்கி. காலி வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா.
டீ அழகர் அடிப்பு. டீ அழகர் ரெண்டு முடி. கேளு வெறும் நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எண்பது மணிக்கு. கேளு ஆறு கேளு கேளு பத்து இருபது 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 மன்னாரு.
பீக்கா ஒண்ணு,
எப்ப ரொக்க ரொக்க வைப்பா.
ரெண்டு, பீக்கா முப்பத்தி நாலு,
சின்னப்பா சின்னப்பா ரெண்டு அடிப்பா. கேளு அதே கேளு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது
பீக்கா முப்பத்தி நாலு, ஒரு முப்பத்தி நாலு
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரொக்கம் வாங்கிக்க.
ஒரு பீக்கா முப்பத்தி நாலு கிலோ.
கேளு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது கரண்ட் வாங்கிக்க.
ஒரு முப்பத்தி நாலு பாண்டிச்சேரி வாட்டமுனை தாரணே. கிழக்கு வரல வரேன்.
ஐயா ஐயா வரே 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 வரே. ஐயா வரக்க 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 வரக்க.